பலம் எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருள் துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் திருமலை வையாவூரில் அருள்பாலித்து வரும் காசி ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாதர், காசி ஸ்ரீ சொர்ண பைரவி அம்பிகா சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம் மிகவும் அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வருகின்ற மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் திங்கட்கிழமை அன்று ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு காலை சரியாக ஒன்பது மணி அளவில் காசி விஸ்வநாதர் எம்பெருமானுக்கு சகல திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து நமது ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் மிகவும் சிறப்பாக பொலிவாகவும் நடைபெற்று வருகிறது. அன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் கோபூஜையும், அதனைத் தொடர்ந்து ஏழு மணி அளவில் சகல ஸ்ரீருத்ர ஹோமமும், சரியாக எட்டு மணி அளவில் சிவபெருமானுக்கு கலசங்களால் சிறப்பு அபிஷேகமும், ஒன்பது மணிக்கு மகாதீபாரணை, அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் சிறப்பாக நடைபெறும். இரவு சரியாக பத்து மணி அளவில் நமது காசி விஸ்வநாதர் சொர்ண பைரவர் ஆலயத்திலிருந்து கிரிவலம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இந்த விழாவினில் கலந்து கொண்டு பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் ஸ்ரீ காசி சொர்ண பைரவி அம்பிகா சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் திருவருளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இப்பவும் இந்த தனுர் மாத கடைசியில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. அன்று மார்கழி மாதம் கடைசி நாள். அன்று ஆருத்ரா தரிசனமும் ரொம்ப விசேஷமான நன்னாள் அன்று. அந்த சோமவாரத்தில் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி. சோமவார பௌர்ணமின்றது ரொம்ப சிவபெருமானுக்கு மிகவும் ஏற்ற அற்புதமான ஒரு தினமான அன்று. அந்த பௌர்ணமி பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் ஸ்ரீ மகா பைரவ திருவருளையும் பெற்று பேரானந்த வாழ்வு வாழ வேண்டுகிறோம். இதில் ஒரு முக்கியமானது என்னன்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம வந்து சொல்லக்கூடிய என்னன்னா மூன்று தலங்கள். இந்த மூன்று ஸ்தலங்களும் ரொம்ப விசேஷமான புண்ணியமான ஸ்தலம். அதாவது திருவண்ணாமலை சிவபெருமான் இருக்கக்கூடிய பரிபூர்ணமான அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, இரண்டாவதாக திருக்கழுகுன்றம், மூன்றாவதாக திருமலை வையாவூர். இந்த மூன்று ஸ்தலங்களையும் யார் ஒருவர் கிரிவலம் செல்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். அதாவது நினைத்த காரியங்கள்னா நம்மளுடைய மனதில் வந்து எத்தனையோ காரியங்கள் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். அந்த கோரிக்கைகள்லாம் அந்த பரமேஸ்வரன் வந்து பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணுவார். நடை அந்த கோரிக்கையை நடத்தி கொடுப்பார். அதே போல் நமக்கு இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமானும் சிவபெருமானுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை வையாவூர் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஸ்தலம், தென் திருப்பதி என்று சொல்லக்கூடிய அழைக்கக்கூடிய பெருமாளுடைய ஸ்தலத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் வந்து யார் ஒருவர் வந்து பிரதட்சணம் பண்ணுறாலோ அவளுக்கு வந்து எல்லா விதமான பலன்களும் உண்டாது. காசி, ராமேஸ்வரம், கயா போ சென்ற பலன்கள் எத்தனையோ பேர் காசிக்கு செல்லணும்னு நினைப்பா, ஆனால் போக முடியாது. ஆனால் இந்த பௌர்ணமி என்று இந்த காசி விஸ்வநாதரையும் மகாவிஷ்ணுவையும் சேர்ந்து சுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நமது வையாவூரில் அமைந்திருக்கு. அதனால் அந்த கிரிவலத்தில் எல்லாரும் பயன்பெற்று அவரவர் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடிந்து இருக்க இருக்க எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் பக்தியாக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டு பேரானந்த பலனை அடைய வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ பைரவாய நமோ நமஹா.